இந்தியாவின் அடையாளம் மகாத்மா காந்தி என்பது நாம் அனைவரும் அறிந்ததுதான். அவரது வாழ்க்கை வரலாற்றை படித்தால் ஓர் ஆச்சரியம் காத்திருந்தது. நான் அடைந்த ஆச்சரியத்தை உங்களுடன் பகிர்வதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஏன் என்றால் நாம் அறிந்த மகாத்மா காந்தி தலையில் மொட்டையுடன் கையில் ஒரு கம்பு கண்ணாடியுடன் தாத்தாவாக காட்சி கொடுப்பார். ஆனால் அதற்கு முந்தி ஒரு வாழ்க்கை உள்ளது. அது ஆப்பிரிக்க தேசத்தை சார்ந்தது. வாருங்கள் பார்க்கலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஜூன் பத்து அன்று தனது வக்கீல் படிப்பை முடித்து பட்டம் பெற்றவுடன் இங்கிலாந்து லண்டன் உயர்நீதிமன்றத்தில் ஜூன் பனிரெண்டில் பதிவு செய்துவிட்டு இந்தியா வருகிறார் மகாத்மா காந்தி. பம்பாய், ராஜ்காட் போன்ற நகரங்களில் தன் வக்கீல் தொழிலை செய்கிறார். ஆனால் காந்திக்கு திருப்தி இல்லை. வாழ்க்கை பெரும் போராட்டமாகவே இருந்தது. அப்படி ஒரு சூழ்நிலையில் இரண்டு வருடம் ஓடியது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்று ஜனவரியில் காந்திக்கு ஒரு முஸ்லிம் வியாபாரி தாதா அப்துல்லா சேத் மூலம் அதிர்ஷ்டம் கதவை தட்டியது. ஆப்பிரிக்காவில் ஒரு வழக்கில் வாதாட இந்திய வழக்கறிஞர் தேவை. அந்த வாய்ப்பு மகாத்மா காந்திக்கு கிடைத்தது. ஆப்பிரிக்காவில் பிரிட்டிஷ் ஆட்சி நடந்தது. இந்தியா போன்றுதான் அங்கும் அவர்கள்தான் ஆட்சி செய்தனர். ஆப்பிரிக்காவின் மக்கள் தொகை அறுபது லட்சம். அங்கு இந்தியர்களின் மக்கள் தொகை இரண்டு லட்சம். அவர்களை ஆட்சி செய்த ஐரோப்பியர்கள் பனிரெண்டு லட்சம் பேர் இருந்தனர். அங்கு இனவெறியாட்டம் தலைவிரித்தாடியது. கருப்பர் வெள்ளையர்தான் அது. ஒரு முறை காந்திஜி அவர்கள் ரயிலில் முதல் வகுப்பு டிக்கெட் எடுத்து முதல் வகுப்பு பெட்டியில் ஏறினார். அப்போது அந்த பெட்டியில் இருந்த வெள்ளைக்கார பயணி, முதல் வகுப்பு பெட்டியில் கருப்பனுக்கு இடம் கிடையாது என எட்டி உதைத்து வெளியே தள்ளினான். இந்த செயல் இன வேற்றுமையின் கொடூரத்தை காந்திக்கு உணர்த்தியது. இந்த சம்பவம் நடந்த ரயில் நிலையம் பெயர் என்ன தெரியுமா? பீட்டர் மாரிட்ஸ்பர்க். கருப்பர் வெள்ளையர் இனவெறிக்கு எதிரி எதிராக போராடத் தொடங்கிய காந்திக்கு இரண்டு லட்சம் இந்தியர்கள் நல்ல வரவேற்பு கொடுத்தனர். அதிக வழக்குகள் வாதாட வாய்ப்பு தேடி வந்தது. நல்ல வருமானம் கிடைத்ததன் காரணமாக தன் குடும்பத்தை ஆப்பிரிக்காவுக்கு மாற்றினார்.
தனது மனைவி கஸ்தூரிபாய் மற்றும் நான்கு மகன்கள் ஹரிலால், மணிலால், ராம்தாஸ், தேவதாஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் இந்தியர்கள் பதிவுச் சான்றிதழுக்கு விண்ணப்பிக்க வேண்டும் என்று ஒரு சட்டத்தை ஆப்பிரிக்க அரசு கொண்டு வந்தது. இந்த சட்டத்தை எதிர்த்து காந்தி அமைதியாக போராட முடிவு செய்து இந்தியர்களை ஒருங்கிணைத்து போராடினார். இந்த போராட்டம்தான் காந்தியின் முதல் போராட்டம், அகிம்சா வழி போராட்டம், அமைதி போராட்டம். அந்த போராட்டம் வெற்றி பெற்று ஆப்பிரிக்க அரசு ஒப்பந்த தொழிலாளர் வரி சட்டத்தை வாபஸ் பெற்றது. இந்திய திருமணம் அங்கீகாரம் பெற்றது. கருப்பு சட்டம் நீக்கப்பட்டது. ஆப்பிரிக்காவில் வெள்ளையரை எதிர்த்து காந்தி பெற்ற வெற்றி இந்தியாவில் தீயாய் பரவியது. இந்திய மக்களின் மனதில் ஒரு எண்ணம் ஓடியது, நமக்கு காந்தி போராட வருவாரா, வரமாட்டாரா, வெள்ளையரை எதிர்ப்பாரா, இந்தியாவிற்கு வந்து இந்தியர்கள் சுதந்திரமாக வாழ முடியுமா என்பதுதான் அது. நாம் அடுத்த தொடரில் இந்தியாவில் காந்தி மகாத்மா காந்தியானது எப்படி என்று பார்க்கலாம். ஏனென்றால் நாம் அறிந்தவர் மகாத்மா காந்தி தானே. அவருக்கு நாம் அறியாத பக்கம் ஆப்பிரிக்காவில் உண்டல்லவா? அதை பற்றிய தகவல் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பது எனது எண்ணம். ஏனென்றால் தலையில் முடியுடன், மீசையுடன், மிடுக்கான கருப்பு கோட்டு வழக்கறிஞர் உடையுடன் நாம் காந்தியை பார்த்ததில்லை. அது போன்ற படங்கள் அதிகம் வலம் வருவதும் கிடையாது. வெறும் வேட்டியுடன், கையில் கம்புடன், சட்டை இல்லாத காந்தியைத்தான் பார்த்திருக்கிறோம். ஆனால் சட்டம் பேசக்கூடிய காந்தி பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.